Hi hello friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நான் ஃபாரூக், குவைத்திலேருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டு டிரைவரில் எத்தனை கேட்டகரியாக பிரிக்கலாம், அதே மாதிரி company டிரைவர் அதில் எத்தனை கேட்டகரியாக பிரிக்கலாம், அவங்களுக்கான சம்பளம் என்னன்றதை, வீட்டு டிரைவருக்கான சம்பளமும் company டிரைவருக்கான சம்பளமும் என்னன்றதை நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இதான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு டிரைவரை பார்த்தீங்கன்னாக்கா 3 கேட்டகரியாக பிரிக்கலாம். அவங்கள என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வர்றது, இல்லை நீங்கள் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இங்கே இருந்துட்டு நீங்கள் எக்ஸிட்டில் போயிட்டு திரும்ப வர்றது, ஓகேங்களா? இல்லை நீங்கள் வந்து இங்கே 2 வருஷம் 3 வருஷம் இருந்துட்டு நீங்கள் இங்கே ரிலீஸ் வாங்கி நீங்கள் வந்து வேறு இடத்துக்கு மாறுறது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம் வீட்டு புதுசாக வர டிரைவரை அவங்களுக்கான சம்பளம் என்னன்றதை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஊர்லேருந்து புதுசாக வரீங்க, எதுவுமே இல்லை, நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து கல்ஃப் கண்ட்ரிக்கு வரீங்க, குவைத்துக்கு வரீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான சம்பளம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 80 கேடியில் 100 கேடி தருவாங்க. அதுக்கான மதிப்பு என்னன்றதை நான் வந்து கீழே வந்து மென்ஷன் பண்ணுறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நீங்கள் இருக்கீங்க இங்கே, உங்களுக்கு வந்து ரூட் எல்லாம் தெரியும், அரபி நல்லா தெரியும் அப்படின்னாக்கா இப்போ நீங்கள் எக்ஸிட்டில் போயிடுறீங்க, ரிட்டர்ன் நீங்கள் வந்து வேறு இடத்துக்கு வரீங்க அப்படின்னா மறுபடியும் குவைத்துக்கே வரீங்கன்னாக்கா உங்களுக்கான சம்பளம் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா 160 கேடிலேருந்து 140 கேடி வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் கிடைக்கும். இல்லை நீங்கள் வந்து இங்கே இருந்து உங்கள் கஃபீல் வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு உங்கள் கஃபீல் பர்மிஷனோட நீங்கள் ரிலீஸ் வாங்கிட்டு நீங்கள் வேறு வீடு மாறுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 150 கேடிலேருந்து 180 கேடி வரைக்கும் உங்களுக்கு சம்பளமாக இங்கே கிடைக்கும். வீட்டு டிரைவருக்கு பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா company டிரைவர் பார்ப்போம். company டிரைவர் அதே மாதிரி நீங்கள் ஊர்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக வரீங்க காருக்குனாக்கா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 100 கேடிலேருந்து 120 கேடி சம்பளமாக கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாக வரீங்கனாக்கா உங்களுக்கான அக்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எப்போ அக்ரிமெண்ட் போடுவாங்க. நீங்கள் அங்கே அந்த அக்ரிமெண்ட்டை முடிச்சுட்டு 2 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து கேன்சலில் ஊருக்கு போயிடுறீங்க, ரிட்டர்ன் நீங்கள் வந்து மறு விசால வரீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இங்கனாக்கா உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 150 கேடிலேருந்து 180 கேடி வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் வந்து 3 வருஷம் நீங்கள் வந்து அதே கம்பெனியில் வேலை செய்றீங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் கழிச்சு கம்பெனியில் ரிலீஸ் கொடுப்பாங்க. நீங்கள் தேவைப்பட்ட அதே கம்பெனியில் கண்டினியூ பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா அதே கம்பெனிலையும் கண்டினியூ பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து வேறு கம்பெனி மாறுறதா இருந்தாலும் 3 வருஷம் கழிச்சு நீங்கள் மாறிக்கலாம். அந்த 3 வருஷம் கழிச்சு நீங்கள் மாறும்போது உங்களுக்கான சம்பளம் வந்து எவ்வளோ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் 200 கேடிலேருந்து 300 கேடி வரைக்கும் உங்களுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வேண்டி மேக்ஸிமம் வந்து நீங்கள் 3 வருஷம் இங்கே இருந்து ரிலீஸ் வாங்கி வேறு கம்பெனிக்கு மாறுறது உங்களுக்கு நல்லது, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன தகவலுக்கு நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். Okay, thank you friends.